Hi friends.
Hi friends, அடுத்து நம்ம இங்கே போக போகிறோங்க. பவானிசாகர் பேக் வாட்டருங்க. Bhavanisagar backwater, அதாவது சித்தங்குட்டை வியூ பாயிண்ட்டுங்க அந்த இடத்து பேர். அது எங்களுக்கு அந்த இடத்துக்கு வழி தெரியாது, நாங்கள் லொக்கேஷன் போட்டு தான் போகிறோம்.
இப்போ புளியம்பட்டிலேருந்து பவானிசாகர் ரோட்டில் கனகாசமலையை தாண்டி நின்று இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அங்கே போயிட்டு நாங்கள் சொல்கிறோங்க, போயிட்டு பார்க்குறோம். போகிற வழியில் ஏதாச்சும் ஸ்பாட் இருந்தாலும் நான் உங்களுக்கு அப்படியே வீடியோ எடுத்து போடுறேங்க. ஓகே,
இப்போ பவானிசாகர் ரோட்லேருந்து கள்ளிப்பட்டி ரோடு கட்டாகி மேட்டுப்பாளையம் ரோடு ஜாயின் பண்ணி கள்ளிப்பட்டி செக் போஸ்ட்டை தாண்டி நின்றுருக்கோம். இங்கேருந்து இப்போ
இது மேட்டுப்பாளையம் டு சத்தி ரோடுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி போனால் மறுபடியும் ரைட் சைடு உள்ள கட் ஆகணும். ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி ரைட்டில் கட் ஆன உடனே ஒரு பள்ளம் மாதிரி இறங்கும். அந்த பள்ளத்தில் கொஞ்சம் ரைட்டு லெஃப்ட்டு திரும்பி திரும்பி உள்ளே போனோம்னா கொஞ்சம் வியூ பாயிண்ட்டுக்கு போயிடலாம். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது, ரோடு குண்டு குழியுமாக தான் இருக்கும். அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலான்ட்டு வந்துட்டோம். வாங்க போகலாம். ராஜு
கிளம்பிட்டோம்.
இந்த ஏரியா ஃபுல்லாமே ஃபஸ்ட்டு காடாக தான் இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ ஃபுல்லாக எல்லாம் தோட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தோட்டம் பண்ணுறாங்க.
தோட்டம் சைட்டு
பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக இங்கெல்லாம் யானை அதிகமாக இருந்துச்சு. இப்போல்லாம் இந்த சைடு வர்றதே இல்லை.
அப்படியே நீ ஃபாரஸ்ட் ஒட்டி தாங்க. நீ வந்து ரெண்டு மூணு கிலோமீட்டர் ரைட்டு உள்ளே போனால் ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான். சூப்பரான வந்துட்டேங்க. இதில் ரைட்டு திரும்பிட்டோம்னா அதுலேருந்து ஸ்ட்ரைட்டுங்க, ஸ்ட்ரைட்டாக dam வியூ பாயிண்ட்டு போயிடலாம். ஆ இப்போ தெரியுது.
இப்போ சுற்றி இங்கே மேலே தொங்கிட்டு இருக்கிறது எல்லாமே யானை வந்தால் மேலே டச் ஆகாமல் இருக்கிறதுக்கு. கீழே அங்கே லைன் விட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா கீழேருந்து பண்ணி போச்சுன்னா மேலே இருக்கிற லைன் முட்டாது. ஆனால் கீழே போச்சுன்னா அங்கே கீழே இருக்கிற லைன் டச் ஆகும்.
அதாவது மேலே போட்டிருக்க அந்த எலக்ட்ரிக் ஃபென்சிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யானை வராமல் இருக்குதுங்க.
மெயினாக யானைக்கு
இங்கே போட்டுருக்கிறது காட்டு பண்ணியில் உள்ளே போகாமல் இருக்குதுங்க.
இந்த சைடு இந்த மாதிரி தொங்க விட்ருக்காங்க பாரு, ஆப்போசிட்டில்.
ம்
ஒவ்வொரு சைடு ஒவ்வொரு மாதிரி. ஏன்னா இங்கே யானை அதிகமாக வர்ற இடம். ஏன்னா சுற்றியும் ஃபாரஸ்ட்டாக.
ம் ஓகே சார், போகலாம் போகலாம். வந்துட்டோங்க. இங்கே பாருங்க, தண்ணி பாருங்க, dam வியூ பாயிண்ட் வந்துட்டு பாருங்க. என்ன வரல, கிட்டத்தட்ட ஆமாம் ஒரு ஒரு கிலோமீட்டர் போகணும் இன்னும்.
வியூ பாயிண்ட்டுக்கு இன்னும் போகணும். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த அளவுக்கு தெரியுது.
ரோடெல்லாம் ஃபஸ்ட்டே போட்டங்காட்டி தப்பிச்சு ஓரளவுக்கு வந்துட்டோம்.
ஆமாம், இங்கே
லாஸ்ட்டில் மட்டும் ஒரு அரை கிலோமீட்டருக்கு கொஞ்சம் மண்ணு தர மாதிரி இருக்கும்.
ஏதாச்சும் பரிசில் இருந்து பரிசில் இன்னைக்கு போயிடலாமா?
பார்க்கலாம்.
கொடிவேரியில் மிஸ் ஆயிடுச்சு.
மிஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு லக் இருந்தால் போகலாம்.
அவ்வளோதான், அரை கிலோமீட்டர் வந்துட்டோம். ஒரு கோயில் ஆட்டுருக்குது.
ராஜு சுற்றியுமே தெரியுது, இங்கே பக்கம் வரைக்கும் இருக்குது தண்ணி.
ஆமாம்.
நம்ம சென்டரில் போகிறோன்னு நினைக்கிறேன்.
ஏ அப்பா
அப்பா வேற லெவலில் இருக்குது.
சூப்பராக இருக்குங்க. இங்கே வீடியோவில் எப்படி வந்திருக்குன்னு தெரியல, இங்கே நேரில் பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்ஜின் தண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க ராஜு தோட்டத்துக்கு.
ஆ தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க.
ராஜு
சூப்பராக இருக்குதுங்க. அப்படியே இங்கிருந்து இங்கே நின்று இவ்வளோ தண்ணியை பார்க்கறதுக்கு பயமாகவும் இருக்குது. ஏன் ரஸ்னா?
ஆ இதுக்கு மேலே போக முடியாது, தண்ணி ஜாஸ்தியாக இருக்குது.
ஆமாம், தண்ணி ஜாஸ்தி.
ஆனால் கிட்டத்தட்ட கடல் மாதிரி இருக்கு ராஜு. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒன்றும் தெரியல பாரு.
ஆமாம் ஆமாம், தண்ணி.
ரெண்டாவது மழை, இப்போ மழை தெரியும், ஆனால் பனியாக இருக்கிறதுனால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஆமாம் ரக்ஷனா, இதில் வண்டி போகாதா?
போகாது தான் தண்ணி இங்கே வரைக்கும் ஏறின்றுச்சு.
இல்லை சும்மா போய் பாரு ரக்ஷனா, நான் வேணா நின்று வீடியோ எடுக்கிறேன்.
இல்லை நீ வேணா போயிட்டு வாங்க.
ரக்ஷனா ஏ நல்லா இருக்கு ரக்ஷனா, சும்மா கண்டென்ட் கிடைக்கும்ல, ஏதாச்சும் போய் உழுதேன்னு வையே.
இங்கே பின்னாடி வர பூரா மோட்டர்லேருந்து தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க.
ஆனால் ஆழம்லாம் இல்லை. ஆமாம்,
ஒவ்வொரு மோட்டர்லேருந்து தோட்டத்துக்கு போகிற மாதிரி.
இங்கே எடுத்து போடலாமான்னு தெரியல இதெல்லாம். சரி ஓகே
போகல. இதுல என்ன இருக்கு
இங்கே வா.
ராஜா? அந்த சைடு போக முடியுமா?
ஆ
அந்த சைடு போக முடியுமா?
என்ன
அந்த சைடு போக முடியுமா?
அந்த சைடு தெரியலையே. அங்கே ஒரு ரூட் அந்த அந்த ரோட்டில் போய் பார்க்கலாமா?
ஆமாம், அந்த ரோட்டில் போனால் ஓரளவுக்கு பக்கம் போகணும்னு நினைக்கிறேன்.
தக்ஷணா வா, இங்கே போய் போ போலவா. ஏ பரிசல் இருக்கு பாரு. வாடா பரிசல் இருக்கான ஆள் இல்லையே.
ராஜு அந்த பரிசலில் போக முடியாது. நான்லாம் வர மாட்டேன்ப்பா, எனக்கு பயமா இருக்குது. தண்ணி கடல் மாதிரி இருக்குது, பரிசல்ல போலாங்கிற அலையும் அடிக்குது.
எங்க போய் அலை அடிக்குது உனக்கு? அப்படியே நிக்குது தண்ணி.
இங்க பார்க்கறதுக்கு அப்படிதான் இருக்கு. தண்ணிக்கு தண்ணிக்கு எனக்கு தண்ணிக்கு எனக்கு ஆகாதப்பா, எனக்கு தண்ணியில கண்டம்.
தக்ஷணா ஆள் இருந்தா கூட்டி போகிறா இருக்கு தக்ஷணா.
நான் வேணா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், நீயே பர்சல் எடுத்துட்டு போயிட்டு வரியா ரவுண்டு?
ஏ நம்ம எடுத்துட்டு போக முடியாது, நமக்கு பரிசல் ஓட்ட தெரியாது.
இங்க யாரும் இல்லை. போதும் ஆஃப் பண்ணு, போதும் ஆஃப் பண்ணு,
நீச்சல் தெரியுமில்ல
எனக்கு தெரியாது.
மக்களை? பார்த்தீங்களா இல்லையா? தக்ஷணா நீச்சல் வேற தெரியாதாமா? அதான் பையன் பயப்படுறான்.
ராஜு அந்த ரோட்ல போய் பக்கத்துல போய் ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
எங்க போ போய் பார்க்கலாம் தக்ஷணா.
இந்த சித்தங்கோட்டையிலிருந்து உள்ளே போனால் அந்த வியூ பாயிண்ட்டு. ஆனால் அங்கே போய் அங்கே உள்ளே போக முடியாதனால பசங்ககிட்ட கேட்டேன். பசங்க வந்தாங்க மூணு பேர். அவங்ககிட்ட கேட்டதுக்கு இந்த இடத்துக்கு போங்க, இங்கே போட்டெல்லாம் இருக்குது அப்படின்னாங்க.
பரிசல் இருக்குன்னு சொன்னாங்க அங்கேங்க. கன்றாங்குட்டையா ஏதோ சொன்னாங்க.
ஏதோ ஊர் பேர் சொன்னாங்க, கரெக்டாக அவங்களுக்கே சரியாக தெரியல.
அங்கே தான் போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அங்கே பரிசல் இருக்கான்ட்டு. அங்கே முப்பது நாற்பது பரிசல் இருக்குதுன்னாங்க. நான் தான் பெரிய வியூ பாயிண்டாக நினைக்கிறேன். ஆனால் பரிசல் போய் பார்ப்போம்.
அதான் இப்போ நம்ம பர்சனல் ஏரியா விட்டு மாறி போயிட்டோம் ரூட்டு.
அதான் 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 அதான்
போகிற ஏரியா வந்து தண்ணி எடுக்கிறாங்க பார்த்தியா விவசாயத்துக்கு, அந்த இடத்துக்கு நம்ம போயிருக்கோம். இந்த
அதான் அதான். இல்லை இப்போ நான் வந்தது சித்தங்குட்டை வியூ பாயிண்ட் போட்டால் கரெக்டாக காமிச்சிச்சுங்க. சித்தங்குட்டை ஊர் பக்கத்தில் இருக்குது வியூ பாயிண்ட்டு.
நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் சித்தங்கோட்டை ஊரில் வந்து ஊரில் கேட்டாவே சொல்லுவாங்க.
ஆமாம், அங்கே கேட்டு போய்க்கணுங்க.
ஊருக்கு ஒட்டின மாதிரியே ரைட்டில் ரோடு கட் ஆகுது, அதில் வரணும். ஆனால் தண்ணி சென்டர்லேயும் அவங்க வீடு தெரியுது பார்த்தியா,
ஆ ஆமாம்,
தைரியமாக இருக்காங்கன்னு தெரியல. தண்ணி ஏறுச்சுன்னா வீட்டுக்கே வந்துடும்.
அந்த அளவுக்கு ரொம்ப ஏறாது, ரிஸ்க்ல ஏறாது ரிஸ்க்னா.
ரிஸ்க் நேராக தான் இருந்தாலும் ஏன் அங்கே கொண்டே கட்டியிருக்காங்கன்னு தெரியல.
ஆ தண்ணி அங்கேருந்து வந்து நிற்கிற தண்ணி தானே இது. எங்கேயும் தண்ணி இங்கெல்லாம் ஓடாது, ஓடுற வழி இல்லை. backwater ஒட்டியே வீடு பாரு, வீடு தோட்டமெல்லாம் சூப்பராக இருக்கு. காலையில் நேரம் வந்துட்டோம். மத்தியான டைம் வந்தோம்னா எல்லாம் குளிச்சுட்டு இருப்பாங்க வெயிலுக்கு.
நம்ம ஊரில் தேடிக்கிட்டு இருப்போம், தண்ணி எங்கே இருக்குது, குட்டை எங்கே இருக்குது, குளம் எங்கே இருக்குதுன்னு. குடிக்கிறதுக்கு மதியம் டைம் வெயிலுக்கு எதுக்குமே. இங்கே பாரு தண்ணி பூரா.
என்ன தண்ணிக்கு நடுவில் கரண்ட் கம்பம் இருக்குது, தெரியுதா?
அதான் தண்ணி வந்துருச்சு பூரா. டைம் மழை ஜாஸ்திங்க ஊட்டிலலாம், மழை நல்ல மழைங்க. அங்கேருந்து வர தண்ணி தானேங்க, டேம்லேருந்து வர தண்ணிங்க.
ரோடு தான் போக போக வந்துட்டே இருக்குது.
ஆமாம்.
நான் இது வரைக்கும் சித்தங்கோட்டை தான் லாஸ்ட் ஊர் நினச்சிட்டு இருந்தேன்.
என்ன தட்சணா?
சித்தங்கோட்டையோட லாஸ்ட்டுன்னு நினச்சிட்டு இருந்தேன் ஊர்.
இல்லை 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 இல்லை, இருக்கு பாரு ஊர்.
இப்போ அதுக்கப்புறம் இங்கே இவ்வளோ பெரிய ஊர் இருக்குன்னு இப்போ தான் தெரியுது.
தண்ணி ஒட்டியே போகுது பாரு, வளைஞ்சு வளைஞ்சு. ஏன் பரிசல் இருக்க மாதிரி தெரியல தக்ஷணா. தார் ரோடு முடிஞ்சுங்க, இதுலேருந்து பூரா மண் ரோடு தான்.
ராஜு இப்படியே பரிசல் ஏறி dam போயிடலாமா?
ஆ அவ்வளோ தூரம்லாம் பரிசல் ஓட்ட மாட்டாங்க.
அலை அடிக்கும் உள்ள உள்ள போனா.
ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுக்கணும் அப்படின்னா கூட்டிகிட்டு போயிடுவாங்க வேணா. அது அங்கே அலௌட் இல்லைல்ல உனக்கு.
அலோடு இல்லை, போனாவே அங்கே பார்த்துருவாங்களே.
அது கிட்ட வரைக்கும் போகலாம்.
அங்கே அப்படி போனாங்கன்னா இவங்களுக்கு லைசன்ஸ் கேன்சல் பண்ணி விட்ருவாங்க.
நான் ரெண்டு துடுப்பு எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போயிட்டா சூப்பராக பர்ஸ் இருக்கு பாரு.
இப்போ எல்லா பக்கம் பரிசல் இருக்குது.
அதாவது மீன் பிடிக்க மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்களாட்டு இருக்கு இந்த பர்சில். அப்பா சூப்பராக இருக்குது பாருங்க. ஏதாச்சுண்ணா
ம்
தக்ஷணா காலையே செமஸ்டர்ல உள்ள இறங்கி ஏ ஆள் இருப்பாங்களாட்டு இருக்குது தக்ஷணா, கேட்கலாமா? பர்சில் ஓட்டுவாங்களான்னு தெரியலையே.
இல்லை, வண்டியை விட்டு அங்கே போர்டு உள்ள போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யாரையும் காணோம்.
பரிசல் கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் ஒருத்தர் உள்ள போகல. உனக்கு தெரியுதா இல்லையா? அங்கே ஒரு கட்டாகல பாரு
அங்கேயும் கூட தான் பில்டிங் இருக்கிற மாதிரி தெரியுது.
அந்த மலை. ஆமாம். ஏய் நாய் தக்ஷணா எங்கேயாச்சும் கவிர போகுது. சரி பா.
ஓஹோ, என்னது எத்தனை வருது?
இது ரெண்டு மூணு நாய் வருது எங்கேயாச்சும்.
நெக்ஸ்ட்ண்ணா
ஃபைனலாக நம்ம பிளேஸ்க்கு வந்துட்டோம்.
ஆழத்தை ஒருத்தரிங்க ஆனால் இருந்தாங்கன்னா பர்சில் கூட்டி வர சொல்லலாம்.
ஆ
இங்கே பாருங்க, கீழே போயிட்டு மேலே வந்ததுக்கப்புறம் ஒரு பர்சல் வருதுங்க.
கீழே இருக்கும்போதெல்லாம் யாரையும் காணோம். மேலே வந்ததுக்கப்புறம் ரெண்டு பர்சன் வருது.
அது இங்கே வரல, அந்த பக்கம் போவாங்களாட்டுருக்குது.
இல்லை போய் இந்த வந்து திரும்பி வருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே தான் பைக் நிறுத்திட்டு போயிருக்காங்க. சுற்றி வருவாங்க.
ம் சரி விடு, நம்ம இங்கே போயிட்டுலாம்.
எங்கே முன்னாடி போகலாம் தெரியா?
ஆ முன்னாடி போகலாம், என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
எங்கே போனாலும் கடல் மாதிரி தண்ணி தான் நிற்கிது.
பூரா கரடுங்க பார்த்தீங்களா? ஆப்பா
இதுக்கு மேலே வண்டி போகாது.
நிறுத்திட்டு வா, நடந்து போயிடலாம். ஏ வருந்தக்ஷ்ணா வா, டபுள்ஸ் வராது, நான் நடந்து போகிறேன்.
திருப்ப முடியாதுல்ல, கீழே வந்து தான் ஆகணும்.
டேய் மேலே விட்டுறா தக்ஷ்ணா. மோட்டர் ஓடுது இந்த சவுண்டு. இப்போ கொஞ்சம் தண்ணி தெரியுது கிளியராக, ரொம்ப கிளியராக தெரியல, அப்பவுமே
இங்கே இங்கேயும் எத்தனை போட் இருக்குது.
ஒற்றை அடித்த மாதிரி தான் தெரியுது. பர்சல் இருக்குது, அவ சொன்னது இதுதான் நடக்குது. ஆனால் ஆதக்ஷ்ணா தண்ணி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த வருஷம் மழை நல்லா பெஞ்சிருச்சுங்க, தண்ணி பஞ்சம் இல்லை ஒரு ஒரு வருஷத்துக்கு.
ஆனால் சென்டர் சென்டர் சின்ன சின்ன மலை இருக்குது பார்த்தியா?
ம் சின்ன சின்ன இது மாதிரி இருக்குது.
ராஜா இன்னும் அங்கே போய் பார்க்கலாமா?
அங்கேயா?
ஆ
ஆ அப்பாக்கெல்லாம் தெரியுது. ஆ அங்கே பாரு கிருஷ்ணா, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. டேய், இங்கே ஒரு இங்கே இங்கே தண்ணி குடிச்சிட்டு போயிரு விலங்கு, தெரியுதா?
அது நாய் அது.
நாயா அது? சரி விடு.
விலங்கு ஆமாம், விலங்காதான் நான் இப்போ தெரிச்சிருப்பேனே.
அங்கே பாரு எத்த பெரிய நீர் காக்கான்னு இருக்குண்ணா. ஆ
அங்கே தான் நம்ம போனோம். அங்கே போனோம் அங்கே போனோம்னு நினைக்கிறேன்.
ஆ அங்கேயும் நினைக்கிறேன்.
இந்த இடத்த இந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்தோம் ஃபஸ்ட்டு. அங்கே போயிட்டு திரும்ப ஒரு ரவுண்டு சுற்றி இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து நின்னா சுற்றினா நாலா பக்கம் தண்ணி தான்.
ஆமாம், என்ன பண்ணுறாங்கன்னா,
சின்ன காடு மாதிரி இருக்குது. கரெக்டாக அந்த பக்கம் ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கிது.
ஆமாம், இங்கே பூரா சரக்கு அடிக்க வரவங்க பூரா இங்கே வேறு இப்படி போட்டு போட்டு போயிடறாங்க. வேறு தக்ஷணா
ரொம்ப அசிங்கப்படுத்திடுறாங்க இடத்த.
பிளாஸ்டிக் கவரில் போட்டு போனால் வர்றவங்க வரவாத எடுத்துகிட்டு போனால் அப்படியே குப்பை தொட்டில் இருக்குது போட்டு போயிடலாம். நாங்கள் அந்த பக்கம் பூரா அப்படி தான். அங்கே பாரு பூரா பிளாஸ்டிக் பாட்டில் பிளாஸ்டிக் டப்பாவாக இருக்குது. கிராமத்து சைடு இப்படி தான் பண்ணுறாங்க பாரு.